அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தனுசு ராசிக்கு இந்த 2025ஆம் ஆண்டின் ஜூன் மாதம் எவ்வாறு இருக்கும் என்பதை பொது பலனாக காணலாம். துறை எதுவானாலும் நீங்கள் உங்கள் நலனை விடவும் மற்றவர் நலனுக்காகவே உங்கள் பொன்னான நேரத்தை செலவிட நேரும். நெருங்கியவர்கள் சிக்கலில் தவிக்கும் பொழுது உங்களை பேசி பார்க்குமாறு கேட்டுக்கொள்வார்கள். எல்லோரும் உங்களுக்கு வேண்டியவர்கள் என்பதால் நீங்கள் பேசி பார்க்கலாமே என்று முயற்சி செய்ய இசைவீர்கள். தனித்தனியாக பேசும் பொழுது அவர்கள் பக்கம் நியாயம் இருப்பது போல புரிந்தாலும் பரஸ்பரம் புரிதல் இல்லாத கசப்பு உங்களை என்ன செய்வது என்று திகைப்பூட்டினாலும் யோசித்து பிரச்சனையின் ஆணிவேரை கண்டுபிடித்து இருவரையும் ஒரு சேர புரிய வைத்து சமாதானம் ஏற்படுத்தி சுமூக நிலை ஏற்பட வைப்பீர்கள். நீங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரின் குறை நிறைகளை கேட்டு அவர்கள் மகிழ்ச்சி அடையும்படி பார்த்து கொள்வீர்கள். குடும்ப வாழ்வில் சௌஜன்யம் ஏற்பட இது உதவி செய்யும். எதிர்பாராது ஏற்படுகின்ற சந்திப்பினால் நீங்கள் பெரிதும் அதிர்ச்சி அடையும் நிலை ஏற்பட்ட போதிலும் பொறுமையுடன் அதனை எதிர்கொண்டு வந்தவரை அனுப்புவீர்கள். இந்த மாதத்தில் குடும்ப உறுப்பினர்களுக்காக நீங்கள் அதிகமான செலவுகள் செய்ய நேரிடும். வயது வந்த பிள்ளைகள் விருப்பம் நிறைவேற்றி வைப்பீர்கள். சுபகாரியம் உங்களுக்கு தடைகளை மீறி வெகு சிறப்பாக நடந்து உங்களை பெருமைப்பட வைக்கும். கூடுதல் பொறுப்புகள், பதவி உயர்வு ஏற்படலாம். எல்லாவற்றையும் நீங்கள் எதிர்கொண்டு வெற்றியும் காண்பீர்கள். 1, 2, 9, 10, 18, 19, 27 மற்றும் 28ஆம் தேதிகளில் பணம் கையில் சரளமாய் புழங்கும். 3, 4, 5, 6, 7, 18, 19, 20, 21, 23, 24 மற்றும் 25ஆம் தேதிகள் அனுகூலமான நாட்களாக அமையும். 4, 8, 12, 13, 16, 17, 24, 30 தேதிகளில் கவனத்துடன் இருக்க வேண்டிய நாட்களாக அமையும்.